வெற்றி சக்தி சீரியலில் இப்போ ஒரு அருமையான எபிசோட் வந்திருக்கு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. நம்ம வெற்றி வந்து சக்தி கிட்டே எத்தனையோ வாட்டி மல்லு கட்டி பார்க்குறாங்க. சக்தி, இதுக்கும் எனக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை, நான் கொடுத்துட்டு போகிறேன். ஏய், உங்கள் அம்மா தானடா அமுச்சு வச்சாங்க. அப்படி இருக்கும்போது நான் எப்படா உன்னை இந்த இடத்துல வந்து விடுவேன்? சக்தி சொல்கிறத கேளு, எங்கள் அம்மாவுக்கும் இதுக்கும் எந்த விதத்துலையும் சம்மந்தமே இல்லை. எங்கள் அம்மா கோவமாக பேசுவாங்க, கத்துவாங்க, இதையெல்லாம் ஒத்துக்கிறேன், அடிக்க கூட செய்வாங்க. ஆனால் இந்த அளவுக்குலாம் போக மாட்டாங்க, எனக்கு நல்லாவே தெரியும். டேய், உங்கள் அம்மா கையில் தான்டா அது இருக்குது, இருந்துச்சுன்னா எங்கள் அம்மா இது மாதிரி பண்ணியிருப்பாங்களா? அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. என்னால் முழுசாக வந்து நம்ப முடியுது, ஏன் உன்னால் நம்ப முடியல? ஏய், இத்தனை நாளாக வந்து உங்கள் அம்மாவை சுற்றி இருக்கிற பேர் தான் தப்பானவங்க, உங்கள் அம்மாவை வந்து இது மாதிரி சந்தர்ப்ப சூழ்நிலையை பயன்படுத்தி தப்பு செய்ய வைக்கிறாங்கன்னு நினச்சேன். இப்போ தானே தெரியுது, மெயினாலே உங்கள் அம்மா தானே. என்னால் மன்னிக்கவும் முடியாது, எதுவும் பண்ணவும் முடியாது. கூடிய சீக்கிரம் வந்து எங்கள் அம்மா எந்த விதத்துலையும் தப்பு பண்ணலன்னு சொல்லி எல்லாருக்கும் நிரூபித்து காட்டுறேன், உனக்கும் நிரூபித்து காட்டுறேன்னு சொல்லி வெற்றி வந்து சவால் விட்டுட்டு அங்கேருந்து குடுகுடுன்னு போகிறாங்க. அந்த இடத்துல நம்ம வெற்றி ஸ்டேஷனில் வந்து நிற்கிறாங்க. ரொம்ப பாவமாக நின்று நிற்கிறாங்க. வெற்றி அமைதியாக இருந்தால் தான் எல்லாத்துக்கும் தீர்வு கிடைக்கும். வெற்றி கோவப்பட்டனா ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு அமைதியாக நின்றுட்டு இருக்காங்க. எஸ்பி வராங்க. மேடம், உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும். என்னப்பா உன்னோட நடவடிக்கையே வேற மாதிரி இருக்கு. இல்லை மேடம், உங்கள்கிட்ட வந்து பெர்மிஷன் கேட்டுட்டு எங்கள் அம்மாவை உள்ளே போய் பார்க்கலான் இருக்கேன், அதுக்காக தான் மேடம் இங்கே நிற்கிறேன். என்ன ஆச்சு வெற்றி? இதெல்லாம் உன்னோட தோரணையே கிடையாது. எப்போதும் வெற்றினா எப்படி பண்ணுவாங்க ஏது பண்ணுவாங்கன்னு எல்லாருக்கும் தெரியும். இல்லை மேடம், அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை மேடம்னு சொல்லி பவ்யமாக கேட்குறாங்க. சரிப்பா, நீ உள்ளே போய் பாரு. ஒருவேளை நாளைக்கு முக்கியமான வேலை இருக்குல்ல உங்கள் அம்மாவுக்கும் மீனாட்சி அம்மாவுக்கும், அங்கே போட்டி நடக்குதுல்ல, அதனால அப்படி நடிக்கிறீங்களா? பல்லே ஆளுங்க தான்ப்பா நீங்களாம். சரி சரி, போயிட்டு வாங்க போயிட்டு வாங்கன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து கதவை வந்து திறந்து விட்றாங்க. ரங்கநாயம்மா பார்க்கறதுக்காக வந்து உள்ளே வந்து வராங்க. வெற்றி, நான் எதுவுமே பண்ணலடா. அம்மா எனக்கு நல்லாவே தெரியுமா, உங்ககிட்ட அந்த பொருள் இருந்துச்சுன்னா நீங்கள் பண்ணியிருப்பீங்களா? அது என்னால் ஹண்ட்ரட் பர்சன்ட் என்னால் சொல்ல முடியுது. ஆனால் என்ன பண்ணுறது, அதை நிரூபிக்க தான் என்கிட்ட ஆதாரம் எதுவும் இல்லை. அன்றைக்கி என்ன நடந்துச்சுன்னு சொல்லுங்கம்மா அப்படின்னு சொல்லும்போது நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லிடுறாங்க. அப்போனா அவன் பொய்யா சொல்லியிருக்கானா? சரிம்மா நான் பார்த்துக்கிறேன், உங்களை எப்படி இருந்தாலும் வந்து வெளியில் கொண்டு வர வேண்டியது என் பொறுப்பு. அதெல்லாம் எனக்கு கவலை இல்லைடா, நான் உள்ளே இருந்தாலும் மீனாட்சிக்கு மட்டும் எதுவும் ஆகாமல் பார்த்துக்க. அது மட்டும் இல்லாமல் நான் உன்னை பொறுத்தளவு நிரபராதின்னு தெரியுதுல்ல, அது எனக்கு சந்தோஷம்தான் அப்படின்னு சொல்லிட்டு கேஷுவலாக வந்து இருக்காங்க நம்ம ரங்கநாயம்மா அந்த இடத்துல. நீயாவது புரிஞ்சுக்கிட்டே அது வரைக்கும் சந்தோஷங்கிற மாதிரி பேசும்போது, அம்மா நான் உங்கள் பையன்மா, நான் எப்படிம்மா உங்கள் மேலே வந்து சந்தேகப்படுவேன், அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லைல்ல அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. சரி வெற்றி, என் மனசு ஃபுல்லாக இன்னைக்கு தான்ப்பா நிறைஞ்சிருக்கு, என் பையன் என்னை முழுசாக வந்து நம்புறாங்கிற மாதிரி அதிரடியாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க நம்ம வெற்றி. எங்கள் அம்மா வேணும்னே பழி வாங்குற அளவுக்கு மாட்டி விட்டுருக்கல, உன்னை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி கோவத்தின் உச்சத்தில் இருக்காங்க அந்த இடத்துல.
நம்ம வெற்றி. அப்பன்னு பார்த்து எஸ்பி கிட்ட சொன்னாங்களே, ரங்கநாயம்மா இப்படி பண்ணாங்க, மீனாட்சி அம்மா இதுக்கு மாதிரி தூங்குனாங்க, நான் இது எல்லாத்தையும் நேரில் பார்த்தேன்னு ஒருத்தவங்க சாட்சி சொன்னாங்களே, அவங்க முன்னாடி வந்து நிற்கிறாங்க. டிஷும் டிஷும் பண்ணுறாங்க. உண்மையை சொல்கிறா, யார் பேச்சு கேட்டுட்டு என்ன வேலைடா பண்ணி வச்சிருக்க, எங்கள் அம்மா இது மாதிரி பண்ணாங்கன்னு சொல்லி நீ பாத்தியாடா அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னு அடிக்கிறாங்க. அப்பன்னு பார்த்து எல்லா உண்மையும் சொல்லலான் இருக்கிறப்ப இது எல்லாத்துக்கும் காரணம் பூஜா தான், அவங்க பேரை வந்து சொல்லலான் இருக்கிறப்ப கரெக்டாக வந்து ரெண்டு அதிகாரிங்க வந்துடுறாங்க. தம்பி இது மாதிரிலாம் பண்ணாத, இவனுக்கு பாதுகாப்பு கொடுக்கறது எங்கள் வேலை சரியா? அண்ணா இவன் பொய் சாட்சி சொல்லியிருக்கானே, ரெண்டு நிமிஷம் டைம் கொடுங்கண்ணே, எல்லா உண்மையும் சொல்லிடுவான். இனிமேட்டு இப்படி மாதிரி பேசணும்னு வச்சுக்க தம்பி பிரச்சனையாயிடும், சொல்கிறதை கேளுங்க அப்படின்னு சொன்னோன்னே, சரி என்னென்ன பண்ணுறது, இல்லாட்டி நாளைக்கு உங்கள் அம்மாவுக்கு போட்டி நடக்குதுல்ல, அது ஆல்ரெடி உங்கள் அம்மா பேர் அந்த இடத்துல இருக்கிறதே பெரிய விஷயம், அதை நீங்களே வந்து கெடுத்துக்காதீங்கன்னு சொன்னோன்னே, சரிடா எங்கள் அம்மாவும் ஜெயிக்கணும், அதே சமயத்தில் இந்த சூழ்ச்சியிலேருந்து எங்கள் அம்மாவையும் மீட்டெடுக்கணும் அப்படின்னு அதிரடியாக வந்து யோசிக்கிறாங்க நம்ம வெற்றி. ஒன்றை விட்டுட்டாங்க, என்னைக்கா இருந்தாலும் எங்கள் அம்மா வந்து வெளியில் வந்துடுவாங்க, அதுக்கப்புறம் இருக்குடா உனக்கு பூஜை, நீ எப்படி வந்து இங்கேருந்து தப்பிக்கிறேன்னு மட்டும் நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி சவால் விட்றாங்க அந்த இடத்துல நம்ம வெற்றி. வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். பூஜா, புஷ்பா, சங்கிலி மூணு பேர் இருக்காங்க. புஷ்பாவுக்கு ஒரே யோசனையாகவே இருக்கு, என்ன ஆச்சு, நம்மளோட ரெண்டு விரோதிகளும் ஒரே இடத்துல சிக்கியிருக்காங்க, நினச்சா சந்தோஷமா இருக்கு, ஆனால் அவங்க தப்பிச்சிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது, அதனால தான் எனக்கு வருத்தமாக இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. என்னக்கா சொல்கிறீங்க, ஏன் வருத்தமாக இருக்கு? ஆமாம், ஏதோ ஒன்று பிரச்சனையாச்சுன்னா அமுச்சு வச்சிருந்தாலும் பரவாயில்ல, நிச்சயம் ரங்கநாயெல்லாம் அது மாதிரிலாம் பண்ணியிருக்க வாய்ப்பே இல்லை, அவள் சும்மா வந்து அந்த பொருளை எடுத்துகிட்டு போவா, ஆனால் அதை வச்சு எதையுமே பண்ணியிருக்க மாட்டான்னு எனக்கு நல்லாவே தெரியும். என்ன பண்ணுறது, ரங்கநாயம்மா மேலே பழி போட்டது யாரு, அப்படியே அமுச்சு வச்சவன் வேற ஏதாவது பண்ணியிருக்கலாம்ல, எதுக்காக மீனாட்சி வந்து தப்பிக்கிற மாதிரியே நடந்துருச்சு, இன்னமும் அவ இங்கே இருக்கால்ல அப்படின்னு சொல்லி புஷ்பா வந்து பேசிகிட்டு இருக்கிறப்ப பூஜா வந்து தள்ளி போயிட்டு சிரிக்கிறாங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் நான் தான், வேற யார் இவங்க ரெண்டு பேருக்கும் குடைச்சல் கொடுப்பாங்க, என்ன சொல்ற? அப்ப நான் உன்னோட திட்டம்னா மீனாட்சி அமுச்சு வச்சிருக்கலாம்ல, நானும் அவன்கிட்ட அப்படிதான் சொன்னேன், இவன் தான் சொதப்பிட்டான், இவன் தான் அது அப்படின்னு சொல்லிட்டு இன்ட்ரோ பண்ணி வைக்கிறாங்க. மிஸ் ஆயிடுச்சு, எனக்கு இன்னொரு சந்தர்ப்பம் கொடுங்க. ஐயோ இன்னொரு சந்தர்ப்பம்லாம் உனக்கா? சரி இப்போதைக்கு சங்கிலி இவனை கொண்டு போய் கெஸ்ட் ஹவுஸில் வந்து தங்க வை, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம்னு சொன்னோன்னே சங்கிலி வந்து அவங்கள கெஸ்ட் ஹவுஸில் வந்து தங்க வைக்கிறாங்க. இவனை வச்சு தான் காரியத்தை நவுத்த புரிய, சேச்சே இவனை வச்செல்லாம் காரியத்தெல்லாம் நவுத்தெல்லாம் முடியாது, நம்ம மாட்டிப்போம். அது மட்டும் இல்லாமல் ஒரே ஆளுக்கு அடுத்தடுத்தது ஒரே மாதிரி கொடுத்துக்கிட்டே இருக்கக்கூடாது, வெவ்வேறு ஆளை வச்சு கொடுத்தாதான் இந்த பிரச்சனையிலேருந்து நம்ம தப்பிக்கலாம், இது பேர பிரச்சனையாகும். பரவாயில்லம்மா நீயும் யோசிக்கிற நல்லா தான், ஆனால் காரியம்தான் நமக்கு ஏற்ற மாதிரி நடக்க மாட்டேங்குது, மற்றவங்களாம் ஜெயிச்சுக்கிட்டே இருப்பாங்க, நம்ம ஒரு வாட்டி ஜெயிச்சா போதும் என்டையராக எல்லாத்தையும் மாற்றிடலாம், அதுக்கப்புறம் இந்த ஊரே நம்ம சொல்கிறது தான் கேட்டாகணுங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. பூஜா புஷ்பாலேருந்து ரெண்டு பேரும் அப்படி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க.
அடுத்த நாள் காலையில் பொழுது வந்து விடியுது. போட்டி வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. ரெண்டு பெரிய கியூ வந்து நிற்கிது. அந்த கியூ நிற்கிறதுக்கு முன்னாடி ஒவ்வொருத்தவங்கள்ட்டையும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க தினியனும் கிரியும். என்னப்பா நிச்சயம் எங்கள் அம்மாவுக்கு தான் ஆதரவு வந்து கொடுப்பீங்கன்னு சொல்லி ஒரு சீட் வந்து கொடுக்குறாங்க. அந்த சீட்டில் வந்து என்னென்ன கொடுக்க போகிறாங்கங்கிற விஷயத்த வந்து எழுதியிருக்காங்க. பரவாயில்ல தம்பி, இவ்வளோ கொடுக்குறீங்களா, ரொம்ப சந்தோஷம்னு சொல்லிட்டு க்யூவில் வந்து நிற்கிறாங்க. இதை வந்து சக்தியும் சக்திக்கு தெரிஞ்சவங்களும் பார்த்துட்றாங்க. இப்பயே இவங்க ரெண்டு பேரும் மாட்டி விட்டுறலாமா, அண்ணி பார்த்துட்டாங்க, இப்போ என்ன பண்ணுறது, பரவாயில்ல விட அண்ணன் எதுவாக இருந்தாலும் கொடுக்க தான் சொல்லியிருக்காருன்னு சொல்லி அந்த சீட்டை வந்து கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் சாதாரண நபர் தான், நமக்கு தெரிஞ்ச பசங்க தான், இருந்தாலும் இவங்கள மாட்டி விட்டு எந்த பிரச்சனையும் இல்லை, பரவாயில்ல விடுங்க பார்த்துக்கலாம், எப்படி இருந்தாலும் எங்கள் அம்மா தான் ஜெயிப்பாங்க, அதில் எந்த விதத்துலையும் சந்தேகமே இல்லை, பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அந்த இடத்துல வெயிட் பண்ணி பார்ப்போம்.